Welcome to my channel RSP solution. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மொபைல் அப்டேட் பண்ணுவது அவசியமானு தான் பார்க்க போகிறோம். எதுக்கு அப்டேட் பண்ணுறோன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஃபோனில் வந்து ஏதாவது வைரஸு இந்த மணிக்கு அட்டாக் வரப்போ தானாகவே செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ்ன்னு தானாகவே அப்டேட் ஆகும். அந்த மாதிரி அப்டேட்லாம் உங்களுக்கு மேலேயே காட்டும். கிளிக் பண்ணி பார்த்தாவே எதுக்காண்டி அப்டேட்டுன்னு இருக்கும், பார்த்துக்கோங்க. சில நேரம் ஓஎஸ் அப்டேட் கேட்கும். ஓஎஸ் வந்து அப்டேட் பண்ணலாம், பண்ணாமல் கூட இருக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். செக்யூரிட்டி ஃபீச்சருக்காண்டி அப்டேட் கொடுப்பாங்க, அந்த அப்டேட் நீங்கள் பண்ணலாம். அடுத்து வந்து வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு இந்த மாதிரி அப்டேட் கொடுப்பாங்க. அது வந்து செக்யூரிட்டி ஃபீச்சர், பக் ஃபீச்சர்ஸு இந்த மாதிரி செக்யூரிட்டி ஃபீச்சருக்கு அப்டேட் கொடுப்பாங்க. அது நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக வாட்ஸ்அப்பில் வேறு வைரஸ் அட்டாக் இருந்துச்சு, அதை சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஒரு அப்டேட் கொடுத்துருப்பாங்க. அதில் தான் செக்யூரிட்டி ஃபீச்சர்ஸ் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் செக்யூரிட்டி எல்லாம் வந்துருந்துச்சு. ஃபேஸ்புக்கும் அதே மாதிரி தான் அப்டேட் கொடுப்பாங்க. கூகுள் பேலையும் அடிக்கடி அப்டேட் கொடுப்பாங்க. பக் ஃபிக்ஸஸ்ஸு இந்த மாதிரிக்கு அவங்க பண்ணுவாங்க. எல்லா அப்டேட்டுக்கும் தெரிஞ்சு மேலே கொடுத்துருப்பாங்க. கூகுள் ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னாவே எதுக்கு அப்டேட் கொடுக்குறோம் அந்த ஆப்புக்கு, இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா எதுக்கு அப்டேட் கொடுக்குறோன்னு எல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ கூகுள் ப்ளே ஸ்டோரில் எப்படி அப்டேட் என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்கன்னு எப்படி பார்க்குறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ப்ளே ஸ்டோருக்கு போய்க்கோங்க. ப்ளே ஸ்டோரில் போய் அந்த 3 கோடு இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். My apps அந்த ஃபீச்சர்ஸில் இருக்கும், அதில் அப்டேட்ஸ்ன்னு இருக்கும். இதில் தான் இந்த மாதிரி அப்டேட்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம ஃபோன்பேயை பார்ப்போம், எதுக்கு அப்டேட் கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஃபோன்பேயில் வந்து எஸ்ஐபினா மியூச்சுவல் ஃபண்டு வருது, ஃபோன்பேயில் கொண்டு வந்துருக்காங்க, அதுக்காண்டி அப்டேட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து நான் ஏற்கனவே அப்டேட் பண்ணிட்டேன். இப்போ வந்து யூடியூப்பில் வந்து அப்டேட்டு நியூ ஃபீச்சர், எஜுகேஷன் ஃபீச்சர்ஸ்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரிக்கு அப்டேட் கிடைக்கும். இந்த மாதிரி கீழே போட்டிருக்கோம் வாட்ஸ்அப் நியூ, வாட்ஸ் நியூ. கீழே படித்து பார்த்தா எதனா இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஷேர் பண்ணலாம், இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறது. இப்போ வந்தது வந்து education notification, sharing features, how to use it, இந்த மாதிரி அப்டேட் கொடுத்துருப்பாங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் ஆப்லேயும் டைரக்ட் மியூச்சுவல் ஃபண்ட் மேஜர் பக்ஸ்லாம் கிராசஸ் அடிக்கடி இதாகும். அந்த மாதிரி கிராசஸ் இல்லாமல் சால்வ் ஆகிருக்கு, அதெல்லாம் சால்வ் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அப்டேட் பார்க்கலாம். இன்னொன்று, நீங்கள் தேவையில்லாத ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறப்ப அந்த ஆப்பு வைரஸ் இருந்துச்சுன்னா அதை எப்படி பார்க்கலான்னு கூகுள் ப்ளே ஸ்டோர்லேயே இருக்கும். சைடில் அந்த பார் கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளே ப்ராடக்ட்னு கிளிக் பண்ணுங்கள். தானாகவே ஸ்கேன் ஆகும். சைடில் கிளிக் பண்ணாவே அப்படி ஸ்கேன் ஆகிறப்ப நீங்கள் தேவையில்லாத ஆப்பு கூகுள் ப்ளே ஸ்டோரில் இல்லாமல் தனியாக கூகுள் மூலமாக தேவையில்லாத ஆப் இன்ஸ்டால் பண்ணால் இதிலே காமிச்சிரும் என்னென்ன ஆப் தேவையில்லாமல் இருக்குது, அந்த ஆப்லாம் ஹார்ம்ஃபுல்லாக வைரஸ் இருக்கா இல்லையான்ட்டு இதிலே காமிச்சிரும். ஆப் இன்ஸ்டால் பண்ணாமல் கூகுளில் இன்ஸ்டால் பண்ணுறதெல்லாம் காமிச்சிரும். எக்ஸ்ட்ரா பெர்மிஷன் வாங்கி இன்ஸ்டால் பண்ணலாம் அந்த மாதிரி ஆப்பு. இதில் அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான். இந்த பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து ஒரு ஒரு சப்ஸ்கிரைபரும் முக்கியம்தான். அவங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கம்ப்யூட்ரு இல்லைன்னா மொபைல் சம்மந்தமான சர்வீஸு டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் மற்றவங்களுக்கு ரெக்கமெண்டேஷன் போய் சேரும். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ்புக் குரூப்பு இந்த மாதிரி குரூப் வச்சுருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் கூட கூட தான் நம்ம நல்ல இதெல்லாம் போட முடியும். எங்களுக்கும் ஒரு இது குட் திங்ஸ் போடுறதுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். Thank you.